நேயர்கள் அனைவரையும் உங்கள் தாயகக் காற்று வானொலி சேவையின் வழியாக மும்மத சங்கமம் என்ற நிகழ்வினூடாக இறைவனின் குரலை ஒலிக்கச் செய்வதில் நாங்கள் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். இன்று நாம் பார்க்கப் போவது அமானிதம். இறைவன் திருமறை குரான் என்ற வேதத்தில் இந்த அமானிதம் என்ற ஒன்றை பற்றி குறிப்பிடுகிறார். இந்த உலகத்தை, வானத்தை, பூமியை, அதில் உள்ளவற்றை, மனிதனை படைத்து முடித்தவுடன் இறைவன் இந்த அமானிதத்தை முன்வைக்கிறார். வானமே நீ ஏற்றுக்கொள்கிறாயா, பூமியே நீ ஏற்றுக்கொள்கிறாயா, இந்த மற்ற படைப்புகளை நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்களா என்று சொன்னால் எல்லாமே பயந்து ஒதுங்கிவிட்டன, ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு. ஆனால் மனிதன் ஏற்றுக்கொண்டு விட்டான், பாவியாகி விட்டான் என்று சொல்லி திருமறை குரான் சொல்லுது. அப்படி என்றால் இந்த அமானிதம் என்றால் என்ன? இறைவனின் கட்டளை தான் அமானிதம். இறைவன் எப்படி எப்படி மனிதனை முழுமையாக வாழச் சொல்லி இருக்கிறானோ அதன்படி வாழ்வதற்கு பெயர்தான் அமானிதம். இறைவன் கொடுத்த என்னென்ன கட்டளை கொடுத்திருக்கிறானோ, உங்களை பேணிக் கொள்வது, சத்தியத்தை பேணிக் கொள்வது, உண்மையாய் நடப்பது, பொய் பேசாமல் இருப்பது, பொறுமையாய் இருப்பது உட்பட இறைவன் கொடுத்த கட்டளைகள் அனைத்தையும் பேணிக் கொள்வதுதான் அமானிதம். இதனால் மனிதனுக்கு என்ன பயன்? அதுதான் சொர்க்கம் கிடைக்கும். இறைவனின் அமானிதத்தை பேணிக் கொள்பவர்களுக்கு இறைவன் சொர்க்கத்தை வழங்குவான், பேணிக் கொள்ளாதவர்களுக்கு நரகத்தை வழங்குவான், தண்டனை கொடுப்பான். இதுதான் இதுதான் இந்த அமானிதம். இதனால் தான் இதை ஏற்பதற்கு மற்றவைகள் பயந்தன, மனிதன் ஏற்றுக்கொண்டு விட்டான், அறிவில்லாதவனாகிவிட்டான் அப்படின்னு சொல்லி சொல்லுது. இந்த அமானிதம் இந்து மதத்தில் என்னவாக சொல்லப்படுகிறது என்பதை தான் பார்க்க போறோம். இறைவன் கொடுத்த கட்டளை தான் அமானிதம். அந்த கட்டளைகள் இந்து மதமாக இருக்கட்டும், கிறிஸ்தவ மதமாக இருக்கட்டும், முஸ்லீம் மதமாக இருக்கட்டும், எல்லாருக்கும் அவர் கட்டளைகளை இறைவன் கொடுத்திருக்கான். அதன்படி பேணி நடப்பதுதான் அமானிதம். கிறிஸ்தவர்கள்னா பத்து கட்டளைகள், முஸ்லீம்கள்னா திருமறை குரானின்படி நடப்பது, இந்துக்கள்னா சத்தியத்தின்படி நடப்பது, அப்படி எல்லாருக்கும் அவர் கட்டளைகளை அல்லாஹ் கொடுத்திருக்க, இறைவன் கொடுத்திருக்கிறான். அதன்படி நடக்கணும். அதன்படி நடந்தால், தங்களை பேணிக் கொண்டால், தங்கள் மறைவிடங்களையும் பேணிக் கொண்டால், அல்லாவின் ஒட்டுமொத்த கட்டளைகளின் வடிவம்தான் அமானிதம். அதே நேரத்தில் இந்து மதத்தில் சொல்லப்படுவது போல மனிதனுக்குள் மிகப்பெரிய சக்திகள் இருக்கிறது. இறைவன் தன்னுடைய சாயலின்படியும் ரூபத்தின்படியும் மனிதனை சிருஷ்டித்தான் என்று சொல்லப்படுகிறது. அந்த இறைவனின் சாயல் இருக்கக்கூடிய நிலைமைதான் அமானிதம் என்று சொல்கிறது இந்து மதம்.
உங்கள் அண்டத்தில் இருப்பதுதான் இந்த பிண்டத்திலும் இருக்கிறது. அந்த இறைவன் எங்க இந்த அண்டம் முழுவதும் நிரம்பி இருக்கிறான், அதே போலத்தான் உங்கள் பிண்டமான இந்த உடலுக்குள்ளேயும் இருக்கிறான். இதையும் நம்புவதுதான் அமானிதம். உடம்புக்குள்ள உங்களுக்கு குண்டலினி சக்தி அப்படின்னு அஷ்டமா சித்தி, உடம்புக்குள்ள இருக்க காணக்கூடிய படைப்புகள் அனைத்தும், பிரபஞ்சத்துல காணக்கூடிய படைப்புகள் அனைத்தும் உங்களுக்குள்ளேயும் இருக்குது. அதுதான் இறைவன் கொடுத்த அமானிதங்களில் ஒன்று. மனிதனுக்கு மட்டும், மற்ற உயிரினங்களுக்கு கொடுக்காத ஒரு விஷயத்த சொல்றான். மற்றவை வாங்க மறுத்து விட்டானா மனிதன் வாங்கி கொண்டான். மற்ற உயிரினங்களுக்கு இல்லாத ஒரு இது என்னன்னு சொன்னா இந்த அமானிதம் தான். இந்த இறைவனுடைய தன்மைகள் மனிதனுக்கு இருக்குன்னு சொல்றதுக்கு காரணம், இறைவனுடைய தன்மைகள் மனிதனுக்கு இருக்கிறது என்று சொல்றதுக்கு காரணம் இந்த அமானிதங்கள். இதை பேணிக்கொள்ளணும் உங்களுக்குள்ள இருக்கிறத. அதுக்கு என்ன செய்யணுங்கிற வழிமுறை தான் திருமறை குர்ஆன். உண்மையாரு, பொய் பேசாத, சத்தியமாரு என்று சொல்றது. அதை அறிந்து கொள்ற முறை தான் இந்து மதம். இதை நீ உண்மையா பேசி பொய் பேசாம சத்தியத்தோட இருந்தால் உள்ளுக்குள் உள்ள இறைத்தன்மை வெளிப்படும். அதுதான் அமானிதம். இந்த மூன்று மதங்களும் சொல்லக்கூடிய உண்மை அதுதான். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு படிநிலைகள். நீங்க பாருங்க, இந்த மூணு மதங்களும் மனிதனை முழுமைப்படுத்தக்கூடிய ஒரு படிநிலைகளாக தான் நாம பார்க்கணும். ஒவ்வொரு டைம்ல ஒவ்வொரு ஒரு காலப்பகுதியில இறைவன் ஒவ்வொரு வேதங்களை கொடுத்துருக்குறான். ஆதி காலத்துல இந்து மதங்களுக்கு வேதம், அதுக்கப்புறம் யூ யூதர்களுக்கான வேதம், கிறிஸ்தவர்கள், பிறகு கிறிஸ்தவர்களுக்கான வேதம், இறுதியாக முகமது நபி அவர்களுக்கு இஸ்லாமியர்களுக்கான. இது எல்லாமே மனித சமூகத்துக்கு ஒட்டுமொத்தமாக அல்லாவின் அமானிதத்தை பெற்றுக்கொள்வதற்காக, இறைவனின் தன்மைகளை பெற்று உய்வதற்காக இறைவன் கொடுத்த ஒரு கொடை தான் இந்த அமானிதங்கள். அதனாலதான் இந்த பேணி பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்று சொல்றோம். அந்த பாதுகாக்கக்கூடிய இயல்பான முறை தான் பொய் சொல்லாமல் இருக்கிறது, ஏமாத்தாமல் இருக்கிறது, சத்தியத்தோடு நடக்கிறது, வாக்குறுதி மாறாமல் இருக்கிறது. அப்படி இறைவன் கொடுத்த சத்தியத்தின் பொறுமையா இருக்கிறது அனைத்தும் சேர்ந்தது தான் அந்த அமானிதம். அப்படி இருந்தால் என்ன இருக்கும் என்றால் உங்களுக்குள் இருக்கக்கூடிய அந்த இறைத்தன்மை வெளிப்படும். பல சக்திகள் உங்களுக்குள் இருந்து இறைவனின் வெளிப்பாடுகள் வெளிப்படும். அஷ்டமா சித்திகள் அப்படின்னு இந்த மாதிரி சொல்ற அஷ்டமா சித்திகள், குண்டலினி சக்திகள் அப்படின்னு சொல்லி நிறைய சக்திகள் சொல்லுதில்ல, அந்த சக்தியெல்லாம் வெளிப்படும். இப்படி இருந்தால் அப்படி வெளிப்படும், இறை தன்மைகள் உங்களுக்குள்ள வெளிப்படும். அதான் அந்த இது இஸ்லாம் என்பது அந்த நீங்க நடைமுறையில் இருக்கக்கூடியது, அதனால விளையக்கூடிய விளைவுகள் என்பது இந்து மதம் சொல்ல. இந்த இந்த மதங்கள் அந்த ஒட்டுமொத்த முழுமையில பார்த்தா தான் அந்த உங்களுக்கு இந்த உண்மை புரிபடும். ஒன்றை மட்டும் எடுத்துட்டே இருந்தால் அந்த உண்மை உங்களுக்கு புரிபடாது. புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அந்த மூன்று மதங்களையும் சேர்த்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு முழுமையான பிரகாசத்தை நீங்கள் உணர்ந்து கொள்ளலாம்.
இவ்வாறு இறைவன் கொடுத்த கட்டளையின்படி நாம் நடப்பது, நடந்தால் நமக்கு இறைத்தன்மை உங்களுக்குள் இருக்கக்கூடிய அல்லாஹ் கொடுத்த அமானிதங்கள், அல்லாஹ்வின் தன்மைகள் வெளிப்படும். இறைத்தன்மை, அதற்குத்தான் இந்த அமானிதம் என்று பெயர். இறைவனுடைய கட்டளை என்னென்ன இருக்கோ அது எல்லாத்தையும் பேணி நடக்கிறதுக்கு பேர் தான் அமானிதம். அப்படி நடந்தால் உங்களுக்கு இறைவனுடைய தன்மை வெளிப்பட்டு நீங்களும் ஒரு தெய்வீக புருஷர்களாவீர்கள் அப்படின்னு சொல்லுது. ஏன்னா சத்திய யுகம் என்று ஒன்று வரப்போகிறது. அந்த சத்திய யுகத்தில் எல்லாருமே சந்தோஷமாக இருப்பார்கள், துக்கம் கிடையாது, எதுவுமே கிடையாது. இந்து மதத்திலையும் சத்திய யுகம்னு ஒன்று உண்டு. அந்த யுகம் வரும். இப்போ கலியுகம் முடிஞ்சோடனே பழையபடி சத்திய யுகம் வரும். இந்து மதம் கிறிஸ்தவம் சொல்லக்கூடிய அந்த சத்திய தான் இந்து மதம் சொல்லுது, சத்திய யுகம் வரும். இதுக்கு மு அப்புறம் இப்போ கலியுகம் முடிஞ்சோடனே வரப்போகிறது சத்திய யுகம். அதுக்கு நீங்கள் தெய்வீகத்தன்மை நிரம்பியவர்களாக இருக்கணும். அதுதான் திருமத குரான் சொல்லுது சொர்க்கம் உண்டு. சொர்க்கத்துக்கு இப்படியா இருந்தால் தான் நடக்கும். இந்த மூன்று மதங்களும் ஒன்றை தான் சொல்லுது. இந்து மதம் என்ன சொல்லுது? சத்திய யுகம் என்று சொல்லுது. சத்திய யுகம், கலியுகம், அதே மாதிரி இந்த சத்திய யுகம் என்று சொல்லக்கூடிய அந்த வரக்கூடிய அடுத்த யுகத்துக்கு நீங்கள் உங்களை தெய்வீகத்தன்மை நிரம்பினவராக இருந்தால் தான் அந்த உலகத்துக்குள்ள நீங்கள் பிரவேசித்து செல்ல முடியும். அதுக்குத்தான் இந்த அல்லாவின் அமானிதங்கள் இருந்தால் தான் உங்களால் அந்த உலகத்துக்குள்ள பிரவேசிக்க முடியும். இதைத்தான் மூன்று மதங்களும் சொல்லுகிறது. இதில் நீங்கள் முழுமை பெற்று அல்லாவின் அமானிதங்கள் உங்களுக்குள்ள தான் இருக்குது, ஆல்ரெடி இருக்குது. அதை நீங்கள் அறிந்து முழுமை பெறணும். முழுமை பெறணும்னா உணர்ந்துட்டீங்கனாலே உங்கள் முழுமை பெற்றது தான். உங்களுக்குள்ளே இருக்கக்கூடியது அல்லாஹ் ஆல்ரெடி உங்களுக்கு கொடுத்துட்டான், இறைவன் கொடுத்துட்டான். அதை நீங்கள் வெளியே உணர்ந்து அதன்படி நடந்து கொண்டீர்களானால் நீங்கள் அந்த அடுத்த சத்திய யுகத்துக்குள்ளே போயிடலாம். அந்த மூன்று மதங்களும் அந்த சத்திய ஒவ்வொரு ஒரு பேரில் சொல்லுது. இந்த மதம் சத்திய யுகம்ங்கிறது அவங்களும் ஆயிரம் வருஷ அரசாட்சி அப்படின்னு சொல்லுதாங்க. இஸ்லாம் சொர்க்கம், ஆயிரம் வருஷ அரசாட்சிக்கு அப்புறம் தான் சொர்க்கம் சொர்க்கம்னு சொல்லுது. இப்படி எல்லா மத வேதங்களும் இந்த சுழற்சியின் அடிப்படையில் சொல்லக்கூடிய விஷயம். இந்த சத்தியத்தின்படி ஒரு வாழ்க்கை ஒன்று இருக்குது, ஒரு உலகம் ஒன்று இருக்குது, அதுக்குள்ளே நாங்கள் போக போகிறோம்னு சொல்லி அதுக்கு போகிறதுக்கான தகுதிகளாகத்தான் இந்த அல்லாவின் அமானிதங்கள் இருக்கிறது. அதான் இந்த மாதிரி சொல்ல அந்த யுகத்தில் எல்லாரும் நாராயணர் லட்சுமி போல் இருப்பார்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுது. ஏன் இதை சொல்றேன்னு சொன்னால், இந்த அல்லாஹ் கொடுத்த இறைவன் கொடுத்த அமானிதங்களை நாம் பேணிக்கொள்ள வேண்டும். அதற்காகத்தான் இந்த பதிவு. இதை அறிந்து உணர்ந்து நாம் அனைவரும் அந்த சத்திய யுகத்துக்குள் பிரவேசிக்க இறைவன் தன்மையை பெற்று நாமும் உய்வோமாக.